சூப்பர் அக்கா, நன்றி நன்றி. திருப்பூர் கார்த்திகா ஆயிட்டாங்களா? ஆ ஆயிட்டாங்கண்ணா. பேசுறாங்க, ஃபோன் பண்றாங்க. சரிங்க, நான் போயிட்டு வரேன், பாய். சரிம்மா, இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியா? நீங்க பேசுவீங்களா உங்ககிட்ட? கார்த்திகா அக்கா கிட்ட பேசுவீங்களா? அண்ணா அடுத்த லைவ் சந்திப்போம். சரி சரிம்மா, ஒன்பது மணிக்கு போடுறேன் லைவ். சார்ஜர் இல்லை, முடிச்சிட்டு ஒன்பது மணிக்கு போடுறேன். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஹாய் பாய் பாய்மா. ஹாய் அக்கா. அக்கா முருகேஸ்வரி அக்கா, என்ன அந்த சிவா அண்ணா பண்ணிட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க முருகேஸ்வரி. கார்த்திகா சிஸ்டர் எங்கே? அவங்க திருப்பூர்னா. ஆ உன் பொண்டாட்டி கிட்ட இருக்கிறாங்க. அசோக் தேவி கிட்ட காலையில் லைவ் பேசினேன். அப்படியா? சரி சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சிவாண்ணா டைம் அவுட். யாரு தெரியலையே. ஆயிஷா பாப்பா அண்ணா இல்லடா பா பா பாப்பா. உங்க பெயர் என்ன? என் பெயர் கோமலா. கார்த்திகா லைவ்ல ஃப்ரெண்டு மீ. அப்படியா? சரி சரிங்கண்ணா. என்ன சாப்பாடு? சாம்பார் சாதம். இல்ல பாப்பா. பாப்பா இங்க போய் சொல்லுங்க, அவங்க தான் என்கிட்ட சொல்ல உங்ககிட்ட தாம்மா சொல்லிட்டு இருக்காங்க. நீ நைட் லைவ் வா பாப்பா.
நேரம் தான் இருக்கும். உங்களை நைட் லைவ் வர சொல்றாங்க. சிஸ்டர் உங்க பெயர் என்ன? என் பேர் கோமலா. ஆயிஷா குட்டி நீ போய் சாப்பிடு. பூனைக்குட்டி எப்படி இருக்கு? முருகேஸ்வரி அக்கா எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காங்க. நான் இன்னும் சாப்பிடல, இதுக்கு மேல தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா பொன்மலை பொழியுது. எங்க பொழியுது பொன்மலை? எங்கேயும் பொழியிற பொன்மலை இங்கத்தான் பொழியுது. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. உங்க ஊர் என்ன? எங்க ஊர் வேலூர். பத்து மணிக்கு லைவ் போடுவேன் வா. சரிம்மா, முடிஞ்ச நானும் வரேன். நான் இப்ப போயிட்டு வரேன் சரியா? அடுத்த லைவ் குட்டி. இங்கிலீஷ்ல இருக்கு. ஹாய் நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க ஊர் என்ன? எங்க ஊர் வேலூர். ஹாய் ஹாய். உங்களுக்கு பிரபாவதி சிஸ்டர் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி சரிங்கண்ணா. அடுத்து உங்க லைவ் அக்கா. யாரை கேக்குறீங்க? பாய் பாய். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. எதுக்கு தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க? அக்கா இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. அம்மா வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரபா சிஸ்டர் சென்னை. தெரியும், நான் தெரியும். அப்படியா? நன்றி நன்றி.